எல்லாருக்கும் வணக்கம். கார்த்திகை தீபம், அஹ், முருகபெருமானோட அறுபடை வீடுகளில் முதல் வீடாக இருக்கிற திருப்பரங்குன்றத்தில் கார்த்திகை தீபம் ஏற்றலாம் அப்படின்னு நேற்று நீதிமன்ற தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. இதை கண்டு ஒட்டுமொத்த தமிழக மக்களும் தமிழர்களும் மிகப்பெரிய அளவில் ஒரு சந்தோஷப்பட்டு கொண்டாடிட்டு இருக்க வேளையில் இங்கே இருக்கின்ற திராவிட பசங்க, உண்டியல் பசங்க, இத்தாலி காங்கிரஸு, அஹ், எல்லா போயிலும் பயங்கரமாக கதறிட்டு இருக்காங்க. குறிப்பாக ஆ ஊன்னா இந்த வலைதளத்தில் கம்பு சுத்துவாப்புல மதுரை எம்பி சு வெங்கடேசன் அவர் என்ன பதிவு போட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ் இந்த கார்த்திகை தீபத்தை கலவர தீபமாக மாற்ற மதவாத சக்திகள் முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு. எனக்கு ஒன்றுமே புரியலை. இதுக்கும் மதவாத சக்திகளுக்கும் இவங்களுக்கும் அவங்களுக்கும் என்ன தொடர்பு? நீதிமன்றம் ஆஹ், சரியான ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. அதுவும் தமிழ் கடவுள் முருகபெருமானோட அறுபடை வீடுகளில் ஒன்றா இருக்கிற திருப்பரங்குன்றத்தில் கார்த்திகை தீபம் ஏற்றுறது தமிழர்களுக்கெல்லாம் எவ்வளோ சந்தோஷம். ஆனால் இந்த சு வெங்கடேசனுக்கு மட்டும் எங்கே எரியுதுன்னு தெரியல. முதல்ல சு வெங்கடேசன் வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா, மதுரை வந்து இந்தியாவிலேயே நாத்தம் பிடிச்ச நகரமாக நாறி போய் கிடக்கு. அந்த மதுரையை சரி பண்ணிட்டு அடுத்து வந்து திருப்பரங்குன்றத்தை பற்றி பேசலாம். ஏன்னா திருப்பரங்குன்றம் வந்து விருதுநகர் தொகுதியில் வருது அப்படின்னு நினைக்கிறேன். மற்றதை பற்றி பேசலாம். ஆனால் மதுரையே நாறி போய் கிடக்கு. இந்த சு வெங்கடேசனுக்கு எப்படி தான் சூடு சொரண வெக்கம் இல்லாமல் எப்படி தான் வாயை திறக்க தோணுதோ அப்படின்னு எனக்கே தெரியலை.